ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளி, வெற்றி வெள்ளி. இந்த வெள்ளியில் நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லத்தான் காத்து கொண்டிருக்கிறேன், துடித்து கொண்டிருக்கிறேன். நிராகரித்து விடாதே கண்மணியே. 4 நிமிடம் கேள். உன் முருகன் சொல்வதை கேள். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாயோ அதைவிட மகிழ்ச்சியாக இனி வரப்போகும் காலங்களில் வாழப்போகிறாய். உன் பிரச்சனைகளை முழுவதுமாக சரி செய்வதற்குத்தான் எந்த உன் முருகன் இங்கு போராடிக் கொண்டிருக்கிறேன். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். நிச்சயம் உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து விடுவேன். குடும்பம் என்றால் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் கண்மணியே. வீட்டுக்கு வீடு வாசல் படி என்பார்களே, அதுபோல் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை நடக்கிறது என்று வச்சுக்கோ. கோபப்படாதே, பொறுமையாக யோசி. என்ன செய்ய வேண்டும் என்று பொறுமையாக யோசி. உன் கோபத்தை அப்போது மூட்டை கட்டி வைத்து விடு. யாரிடமும் சண்டை போட வேண்டாம். எந்த மாதிரியான விஷயங்களில் விட்டு கொடுத்தால் இதை சமாளிக்கலாம் என்று யோசி. கவலையே படாதே. கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும். நீ போகும் பாதைதான் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. நீ தேர்ந்தெடுக்கும் பாதைதான் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. தேர்ந்தெடுக்கும் முன் அதனால் யோசித்துவிடு என்று சொல்கிறேன். ஆனால் யோசித்து விட்டால் தயங்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும், இங்கு பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள். கடவுள் சிலரை வறுமையால் சோதிப்பார், சிலரை நோய் நொடியால் சோதிப்பார். தங்கமே, நீயே பூட்டை போட்டு தாளிட்டு உன் வீட்டு கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து உன் முருகன் மனம் புண்ணாகி போனேன். உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணத்தால் தான் மிகப்பெரிய கஷ்டம். கவலையே படாதே. இந்த முருகனின் ஆசி உனக்கு முழுவதுமாக இருக்கிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் காற்றில் பறக்கும் வண்ணம் உன் மனம் லேசாகி நிம்மதியாக மகிழ்வோடு உன் வாழ்க்கையை அமைத்து காட்டுகிறேன். அப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு பயணம் அமையும். யாருக்குத்தான் இங்கே கஷ்டம் இல்லை, யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? அனைவருக்கும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது தங்கமே. அதை தாண்டித்தான் செல்ல வேண்டும்.
உன் வாழ்க்கையில் கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை உனக்கு இருந்தால் போதுமே. வாழ்க்கையில் எதையும் நீ எதிர்கொண்டு விடலாமே. ஏன் உன்னற்ற திறமை இல்லையா? ஏன் உன்னை குறைத்து மதிப்பிடுகிறாய்? உன்னை குறைத்து மதிப்பிடாதே. எடுத்த எடுப்பிலேயே என்னால் இது முடியுமா என்று எதை கண்டும் பயப்படக்கூடாது. கடலின் கரையை அடைய எதிர்நீச்சல் போட்டுத்தானே ஆக வேண்டும். முடிவை எடு, நல்ல முடிவாக எடு. எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். தன்னம்பிக்கையோடு இருக்கணும். கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறிவிட்டது. இனி எல்லாமே வெற்றிதான். இன்று தொடங்கிய வெற்றி வெள்ளியில் உன் கஷ்டங்கள் விலகப் போகிறது என்று சொல்லி உள்ளேன். கண்டிப்பாக நடக்கும் தங்கமே. மனிதர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படுவது இயல்புதான். அதை எதிர்கொள்வதும் சுலபம்தான் நீ நினைச்சிக்கோ. நிச்சயம் உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து காணாமல் போய்விடும். கஷ்டங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். உன் வீட்டில் திருமண தடை நீங்கிவிடும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் நிச்சயம் தங்கமே. ஏன் கவலைப்படுகிறாய்? விரைவில் உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். உன்னை ஆசீர்வதிக்கவும் உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கவும் தான் இப்போது உன் வீட்டிற்கு வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன், உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் சில நேரம் தொடர் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கலாம். அவற்றை நம்பிக்கையோடு எதிர்கொள். ஏன் என்று வெள்ளியில் கஷ்டத்தை சொல்கிறேன் என்றால், கஷ்டம் உன்னை அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் செல்லப் போகிறது. அதனால் தான் இந்த உண்மையைத்தான் என் பிள்ளைக்கு சொல்ல வந்தேன். இங்கே எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் கஷ்டம் வந்த வழியே திரும்பிச் செல்லப் போகிறது. அனைத்தும் உன்னை விட்டு விலகி போக போகுது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போக போகுது. உன்னுடைய பாதைகள் எல்லாம் தெளிவாகும் காலமாக வந்து விட்டது தங்கமே. இதோ இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போய்விடும் தங்கமே. எந்த இடத்தில் எந்த கஷ்டம் நிகழ்ந்தாலும் அதற்கு நீ காரணமில்லை என்று நினைப்பதை முதலில் நீ நிறுத்து. உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நீதான் காரணமாக இருக்க முடியும். அதனால் மகிழ்ச்சி வெளியில் இருப்பதாக நீ தேடிக்கொள்கிறாய். உன் கஷ்டத்தை காணாமல் செய்வதற்கு உனக்கு மட்டும்தான் முடியும்.
இவையெல்லாம் உன் கதவை தட்டத்தான் செய்யும். ஆனால் அவற்றை திருப்பி அனுப்புவதும் உள்ளே அமர வைத்து வருந்துவதும் உன் கையில்தான் இருக்கிறது. உன்னுடைய தைரியம் இந்த சமயத்தில் தேவை. இப்படித்தான் மனதைரியம் என்பது படிப்படியாக வளர்ந்து வெற்றிக்கு வித்திடும். உன் வாழ்க்கையில் சில சோதனைகள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம், இக்கட்டான சூழ்நிலைகள் கூட வரலாம், போராட்டங்களும் வரலாம். இவை அனைத்தையும் உன்னால் வென்று ஜெயித்தும் வரலாம். சந்தோஷம் மட்டும்தான் நிரந்தரம், கஷ்டம் மட்டும்தான் நிரந்தரம் அப்படின்னு நீயே சொல்லிக்கலாமா? வேணாம் தங்கமே, அனைத்தும் மாறிவிடும். வாழ்க்கையை உனக்கான நேரத்தை ரசிக்க மறக்காதே. எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த வாழ்க்கையும் வாழ்ந்துவிட முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கில்லை. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் இப்போது உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். இந்த மனிதர்களின் உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நல்ல விஷயத்திற்காக தனியாக நில், தப்பே இல்லை. உன்னுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் உன் முருகன் இப்போது நான் வந்திருக்கிறேன் தங்கமே. கவலையே படாதே. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை கட்டத்தான் இந்த முருகன் உன்னை தேர்ந்தெடுத்து இந்த கணம் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் பிள்ளைக்கு நல்ல செய்தியை சொல்ல வந்துள்ளேன். தைரியமாக இரு, உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. கவலையே படாதே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி போற்றி.